எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்ல கூடும்?
தமிழ்
ஆ வாக்கா.
என்ன பண்ணிக்கிருக்க? கையில் நம்ம பேப்பரை மேலே வச்சு உட்காந்துருக்க. என்ன எழுதுன லெட்டருக்கு பதில் லெட்டரா?
சும்மா இருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தையல் கிளாஸ் போறேன்ல, அங்கே நம்ம என்னென்ன கற்றுக்கிறோமோ ஒன் பை ஒன்னாக அதை நோட்டில் எழுத சொல்லி சொன்னாங்க. அதைத்தே எழுதிக்கிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. சோழி வந்துட்டு பேசாம இருக்கா. இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன் இப்படி பண்ற?
என்ன பிடிக்கல? அதெல்லாம் பிடிக்கும். என்ன இப்போதே சும்மா பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிக்கிற.
அக்கா இங்கே பாரு, நெசமாவே சொல்கிறேன், சுத்தமாக எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை.
சரி அதை விட, அதை பற்றி நான் எதுவும் பேசலை. என்னதே நான் திரும்ப திரும்ப பேசினாலும் நீ பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லுவேன். அதை பற்றி எதுக்கு பேசிக்கிட்டு, அதை விட்டு தள்ளு. சரி, என்ன தையல் கிளாஸில் பழகினது பூராத்தையுமே எழுத சொன்னாங்க.
ஆமாம், என்னென்ன கற்றுக் கொடுக்குறாங்களோ எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக நோட்டில் எழுதிட்டு வரணுமா. அதுக்கு தான் டைரி போட்டு எழுதிக்கிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. எங்க காயத்ரியே காணா ஸ்கூல் விட்டு வந்ததுலேருந்து.
மாமா இருக்காங்கல்ல, அவங்க நம்ம அத்தை வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. அந்த பிள்ளை அப்படியே போச்சு, அப்படியே அவளை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே தூக்கிட்டு போயிருக்காரு.
அங்கையா? ஏக்கா தனியாக தனியாக அனுப்பி வைக்கிற எப்போ பார்த்தாலும்? உன்ட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன், வேண்டாம்ல.
இதில் என்ன தமிழ் இருக்குது, சும்மா போயிட்டு வரட்டும். சரி அந்த பிள்ளை போயிட்டு வரட்டும், வரும்போது மாமா ஏதாவது வா திங்க வாங்கி கொடுத்துட்டு வருவாங்க. சரி நான் இந்த பூக்கட்டை கொடுத்துருந்தாங்க, அது இன்னும் நான் வாங்கிட்டே வரலை. அதை வாங்கிட்டு வந்து என்ன ஏதுன்ட்டு பார்க்குறேன், நீ எழுதி விடு.
சரிக்கா.
ஏழு வந்த மாசம் எல்லா வெளிவேசம் காசு பணம் வந்தா நேசம் சில மாசம். அப்பா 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 என்ன மன்னிச்சிருங்கப்பா. அப்பா நான் எதையும் வேணும்னு செய்யலப்பா. அப்பா மன்னிச்சிருங்கப்பா. அப்பா அடிச்சு விடாதீப்பா. நான் வந்து அதுல ஒண்ணுமே எழுதலப்பா, அது சும்மாதேப்பா. டேய் வெண்ண மவனே, யாருடா நீ? பணத்தை தூக்கி இப்படி எரிஞ்சுட்டு இருக்க? பணத்தோட மதிப்பு தெரியுமா உனக்கு? பணமா? யாரு மவன்டா நீ? இந்நேரத்துல இப்படி உட்காந்துட்டு இருக்க? ஏன் பணத்தை தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கியாக்கும்? வெண்ண நீ யாரு? உன்னை எங்கேயோ பாத்துருக்கேன்டா. நீ அந்த மாலை கட்டி விக்கிறாங்கல்ல டவுசர் பாண்டி, அவனோட பையன் தானே? என்ன அவரவே அவர் டவுசர் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு? இது என்ன? ஓ, தண்ணியை போட்டு வராரா? அப்ப சரிவே. இவருக்கு அப்படி ஒன்னாலாம் சும்மா டபுள் டபுளா தெரியும்ல. ஐயோ, அவசரப்பட்டு லெட்டரை கசக்கில தூக்கி எறிஞ்சுட்டான். ஐயோ, அந்த ஆள் பார்த்தாருன்னா அப்படித்தானே, என்ன செய்வேன்?
ஆமாய்யா, அந்த மாலை கட்டி விக்கிறாங்கல்ல அவங்க பையனே. அது பணம் பணத்தை தூக்கி போட்டு விளையாடிக்கிறேன். வெண்ண பணம் எம்பிட்டு பெருசு தெரியுமா? பணத்தை தூக்கி போட்டு விளையாடிக்கிறது தூக்கி போட்டு. அது ஒண்ணும் இல்லையா, சும்மா தூக்கி போட்டு விளையாண்டு பார்த்தோம்யா, வேற ஒண்ணும் இல்ல. அது பொம்மை காசு, அதே தூக்கி போட்டு விளையாட்டு. ஒரிஜினல் காசுல தூக்கி போட்டு விளையாட முடியுமா? அந்த அளவுக்கு இங்க சம்பாரிச்சு கொட்டிருக்காங்க. தெரியுதுல, பணத்தோட அருமை ரொம்ப ரொம்ப முக்கியம்டா. இது பொம்மை காசா இருந்தாலும் சரி, நெச காசா இருந்தாலும் சரி, காசு காசு தானே. நான் எடுத்து வச்சுக்கிறேன், உனக்கு வேணாம்டா போடா. ஐயோ, ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி கண்மணி, வாழ்க்கையில நிம்மதியே இல்லையே, நான் என்ன செய்வேன்? ஒண்ணுக்கு எட்டு பிள்ளைகளை பெத்து என்னால ஒன்ன கரை சேர்க்க முடியலையே. வாரமெல்லாம் பொண்ண பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லுறாங்களே. திங்க சோறு இருந்து படுக்க இடம் இருந்து என்ன பிரயோஜனம்? மனசுல நிம்மதி இல்லைன்னா வாழவே முடியாதுல்ல. என்ன வாழ்க்கை, நான் என்ன செய்வேன்? என் குடும்பத்தை பார்த்தா மட்டும் ஏன் இந்த கடவுளுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. என் அக்கா ரொம்ப பாவம் தானே, ஏன் என் அக்காவை யாருமே கட்ட மாட்டாங்க? எல்லாமே ஒரு நாள் மாறும் மாறுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்பத்தையும் மாற போகுதுன்னே தெரியல.
என்னது வேணியா அம்மான்னு கூப்பிட்டுக்கூடாதுன்னு சொன்னீங்க. இப்ப பாரு, உன்னை நான் அடிச்சுட்டு அடிச்சுட்டு வருவேன். ஆனா நான் தான் அடிச்சுன்னு உன்னால கண்டுபிடிக்க முடியாது. என்னது யாரோ அடிச்ச மாதிரில இருந்தது. நாம மட்டும்தான் வீட்டுக்குள்ள இருக்கோம், அக்கா வெளியே போயிருச்சு. யார் அடிச்சிருப்பா? சரி, ஏதாவது மனப்பிரமையா இருக்கும். தனியா உட்காந்துக்கு இருந்தா எப்படி இருக்கு மாதிரி யோசிக்க தோணும். நம்ம வேலையை பார்ப்போம். இல்லையே, யாரோ அடிக்கிறாங்களே, மனப்பிரமெல்லாம் கிடையாது. யாரா இருக்கும்? நான் தான் அடிக்கிறேன்னு உன்னால கண்டுபிடிக்கவே முடியாது. இது நல்லா இருக்கு, அச்சச்சோ, விளையாடுறது. யாரா இருக்கும்? ஓஹோ, கதை அப்படி போய்க்கிருக்கா. வாண்டு, நீ பண்ற வேலை தானா? சரி சரி, அப்படியே கண்டுக்காத மாதிரியே இருப்போம். இன்னொரு தடவை வருவாளா, பிடிச்சுக்கிடுவோம்.
வாண்டி என்ன ஒரு சேட்டை, இங்க வா. வாண்டு வாண்டு, எனக்கு தெரியும் வீட்ல யாருமே இல்லைன்னு. ஊம குசும்பு வேலை என்ன? அச்சோ, என் செல்ல குட்டிக்கு அம்மா சொல்றது புரியலையா? அதாவது சித்திமாக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. நீங்க வெளிய போய் நின்று அம்மானு கூப்பிட்டா எல்லாரும் ஒரு மாதிரி பாப்பாங்கல்ல. அதனால வீட்டுக்குள்ள நீங்க எம்பிட்டு அம்மா வேணாலும் கூப்பிடுங்க. ம், அம்மா எதுவுமே நினைச்சுக்க மாட்டேங்க. வயிறு அதுக்கு விளையாட்ட பாத்தீங்களா அந்த பிள்ளைக்கு? அச்சச்சச்சச்சச்ச. அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அம்மான்னு கூப்பிடலாமா? இப்ப சித்திமான்னு கூப்பிடுறேன். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அம்மான்னு கூப்பிடுறேன். நானு நானு அம்மா கிட்ட இருக்கிற உன்கிட்ட தானே நிறைய நேரம் இருக்கேன். அப்ப உன்னதான் அம்மான்னு கூப்பிட தோணுது. அதேம்மா. கூப்பிடுறேன் செல்லம். ம், அம்மா என்ன சொல்ல போறேன்? என் வயிறு கட்டி. சாப்பிட்டீங்களா? இல்ல, நீ சாப்பாடு ஊட்டி விதியா? அம்மா சாப்பாடு போட்டு குடிச்சது குழம்பு நல்லாவே இல்ல சித்திமா. நீ வப்பில, அந்த மாதிரி வச்சு கொடு. நீ ஊட்டி விதியா, நான் சாப்பிடுறேன். சரி, என் வயிறம். ம், என் பட்டு பிள்ளை.
செல்வ மகள் அழுகை போல் ஒரு சில்லென்ற சங்கீதம் கேட்டதில்லை. பொன்மகளின் புன்னகை போல் யுக பூக்களுக்கு புன்னகைக்க தெரியவில்லை. என் பிள்ளை இட்டு வைத்த நடையை போல இந்த இலக்கண கவிதையும் அளந்ததில்லை. முத்துப்பல் தேருக்கின்ற மழலை போல இந்த முன்னொரு கவிதையில் வார்த்தையில்லை. தந்தைக்கு தாய் முதம் சுரந்ததம்மா என் தங்கத்தை மார்போடு அணைக்கையிலே. வா வா என் தேவதையே, உன் வாய் பேசும் தாரகையே, நீ வாழ்வின் பூரணமே என் பூவே வா. மார்மிதக்கும் கண்களுக்கு மயிலிறகால் மயிடவா, மார்புதைக்கும் கால்களுக்கு மணி கொலுசு நானிடவா. வா வா என் தேவதையே, உன் பேசும் தாரகையே, பொய் வாழ்வின் பூரணமே விண்பூவே வா.
மாரிமாக்கா, மாரிமாக்கோய், பூ கட்டிட்டேன்.
ஆ லட்சுமி,
இப்ப கடை வழியா தான் போறேன், அப்படியே கொண்டு போய் கொடுத்துறவா இல்ல மளிகை போங்க இருக்கா என்ன?
ஆ லட்சுமி கோச்சுக்கிறாத, இந்த பாத்திரத்தை பூரா பரப்பி போட்டு வச்சிருக்கேன், எந்திரிச்சு நடக்க முடியல, அதனால உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஆ மல்லிகைப்பூ இல்லைன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாரு, ரவி கூட அங்கதான் இருக்கியான். அப்படி போற வாக்குல கொடுத்துருத்தா. ஏன்னா விக்கிறதுக்கு இல்லன்னா அப்புறம் திரும்ப வந்து சத்தம் போடுவாரு வீட்ல, அதே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி லட்சுமி அக்கா, நான் அப்படியே கொடுத்துட்டு என் அத்தை வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ சரி லட்சுமி.
என்னங்க என்னை பாக்குற நேரம்லாம் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கிய? ஒரு முறை தப்பா எழுதுனே அதுக்காக சிரிச்சுக்கிட்டே இருப்பிய? உங்க தங்கச்சி கூட ஒரு சிரிப்பு சிரிச்சாக, அது கூட எனக்கு பெருசா தெரியல. ஆனா நீங்க நினைக்கிற நேரம்லாம் பார்த்து பார்த்து சிரிக்கிறீங்களே, நினைச்சு நினைச்சு சிரிக்கிற மாதிரி அந்த லெட்டர் இருந்தது.
இல்ல ரவி, தப்பா நினைச்சுக்கிறாத. அது என்னமோ தெரியல, உன்னை பார்த்தாலே தன்னால சிரிப்பு வருது. சரி அதை விடு, நான் கடைக்குதே வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீ ஏன் வெளியே வர என்ன?
ஆஹ் ஒண்ணும் இல்ல, அப்பா மல்லிகைப்பூ உங்ககிட்ட கட்டிட்டு வாங்கிட்டு வர சொன்னாரு. ஒரு இன்னொரு இடத்துல கட்டு கொடுத்துருந்தாரு, அவங்க ஒழுங்கா கட்டலையா, இன்னும் கட்டி முடிக்கலன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. சரி லட்சுமி அக்காட்ட போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாரு, விற்கிறதுக்கு இல்லைன்னு. நான் அப்புறம் லெட்டர் எழுதியிருக்கேங்க, இது நானா எழுதுனது. இது அவங்ககிட்ட கொடுத்துட்டு பதில் லெட்டர் வாங்கிட்டு வருவீங்களா?
ரவி, என்னை நீ என்ன நினைச்சுக்கிறக்கேன்னு தெரியல.
எங்க ப்ளீஸுங்க, இந்த உதவி மட்டும் செய்யுங்க. இது நானா எழுதியிருக்கேன், அவனை மாதிரிலாம் எழுதல. நான் என்னென்ன எழுதுறமோ அதெல்லாம் எழுதி தாங்க வச்சிருக்கேன். இதை மட்டும் கொடுத்துட்டு எனக்கு ஒரு பதில் லெட்டர் வாங்கிட்டாங்க. ஒரே ஒரு பதில் லெட்டர் கொடுத்தாங்கன்னா போதுங்க, மனசு நிம்மதியா இருக்கும்.
ஐயோ அந்த புள்ள என்னென்னமோ சொல்லிக்கிருக்கிறதுல எனக்கு பிடிக்காது வைக்காதுன்னு அப்படி இப்படி சொல்லிக்கிருக்கு. நான் முத கொடுத்த லெட்டர்ல இருந்து அந்த பிள்ளை என்ன மீண்டு வரல, அடுத்த லெட்டர் கொண்டு போய் நீட்டு அந்த பிள்ளை என்ன சொல்லுமோடு தெரியல.
எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாமுங்க. எனக்கு ஒரே ஒரு பதில் லெட்டருங்க, ப்ளீஸுங்க, இது மட்டும் செய்யுங்க, செய்யுங்க செய்யுங்க.
என்னட்ட சொல்ற? சரி பூவை கொண்டு போய் உங்க அப்பாட்ட கொடுத்துறியா?
பூ வாங்க தாங்க வந்தேன், அப்படியே லெட்டரையும் எடுத்துட்டு வந்தேன். இந்த லெட்டர் எழுதுனதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நைட்டு. எங்க அப்பா குடிச்சுட்டு வந்து அவர்கிட்ட மாட்டி லெட்டர் கசக்கி என்னென்னமோ பண்ணி கஷ்டப்பட்டு எழுதியிருக்கேன். ஒரே ஒரு பதில் லெட்டர் மட்டுங்க, ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க.
உன்னை பார்த்தா பாவமாத்தே இருக்கு. எனக்கு சொல்ல, நீ அந்த பிள்ளைய கட்டிக்கிட்டு என்ன பாடு பட போறேன்னு தெரியல. அந்த பிள்ளைய பத்தி உனக்கு தெரியாது. சரி சரி கொடு. சரி இந்தா பூ கூட கொண்டு போய் உங்க அப்பாட்ட கொடுத்துரு.
ஆ நான் கொடுத்துட்றேங்க, மறக்காம லெட்ரு அப்புறம் பதில் லெட்டருங்க.
அப்பா போனதும் அந்த பிளேட்டை கொடுத்து பதினெட்டு முதல்ல எழுத சொல்றேன் சரியா? முதல்ல அந்த பிள்ளை எழுதான்னு தெரியல. சரி இந்தா.
ஆ கொடுங்க.
சரி ரவி, நான் வாரேன்.
ஆ ஒரு நல்ல முடிவோடுங்க.
சரிப்பா, நான் என்னத்த சொல்ல, இந்த அளவுக்காப்பா அந்த பிள்ளைய பைத்தியமா மனசுக்குள்ள நினைச்சுக்கிருக்க?
பிடிக்கலன்னு சொல்றதுக்கு ஆயிரம் காரணம் இருந்தாலும் பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ற ஒரே ஒரு காரணம் தான். ஏன்னு தெரியல, அவங்கள பத்தி நான் அவங்கள பார்க்காததுக்கு முன்னாடியே நிறைய சொன்னீங்க. ஆனா அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் அவங்கள ஏன் கட்டிக்க கூடாதுன்ற ஒரு ஆசை வந்துருச்சு. வேற ஒன்றும் இல்லை, கட்டணும் அவங்கள தான் கட்டணும் அப்படின்னு மனசுக்கு ஒரு எண்ணம். அதுக்குதான் இம்புட்டு தூரம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி, பதில் லெட்டர் காத்திருப்பீங்க.
ம் சரிதே, அந்த பிள்ளை சம்மதிச்சா சந்தோஷந்தே. சரி நீ சீக்கிரமா வீட்டுல பேச பாரு.
ஆ நான் பேசிடுவேங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க முடிவு எனக்கு தெரியும்னு அதுக்குதான்.
சரி நான் எடுத்து சொல்றேன். சரி நான் வரேன்.
ஆ சரிங்க.
சித்திமா இது என்ன? அது ஜாக்கெட் தச்சனா சித்திமா, அதுக்கு கொக்கி வச்சுக்கிருக்கேன். ஏன் அப்படி வைக்கணும்? அடியே, நீ கேக்குற கேள்வி இருக்கு பாத்தியா? சித்திமாவையே குழப்பி விட்டுருவோல. சொல்லு சித்திமா.
தாய்க்குட்டி எங்க அப்பாவை காணா?
அப்பா அடுப்பு கொத்திக்கு கூப்பிட்டாங்கன்னா அப்பா அங்க போயிட்டாங்கம்மா.
அப்படியா, சரி செல்லம். தமிழ் என்னாச்சு, என்னம்மா கொக்கி வச்சுக்கிருக்க?
இல்ல இல்ல ரெண்டு வச்சாச்சு. இப்பதானே புதுசா பழகிருக்கேன், டக்குன்னு வர மாட்டேங்குது. அட இந்த ஜாக்கெட்டை கூட தச்சு போடலாம்ப்பா, கொக்கி வைக்கிறது பெரும்பாடா இருக்கு.
அது சிரமந்தேன், பழைய கிட்டம்டா ஈஸியா இருக்கும். சரி என்ன சாப்பிட்டியா?
எதுக்கு படி அளக்கிறேன் தெரியுது, இப்படிக்காவா?
அல்ல அல்லடி செல்லம்.
என்னவா மறுபடியும் லெட்டர் கொண்டு வந்திருக்க?
நான் யார் கொடுத்து விட்டு கொண்டு வந்திருப்பேன்னு தெரியாதா? ரவிதையும் கொடுத்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா தான் இருக்கு.
உனக்கு எதுக்கு சங்கடமா இருக்கு?
அதுக்காக இல்லை, அந்த பயலை பார்த்தா நெசமாவே பாவமாத்தே இருக்கு. என்ன இப்போ ஒரு லெட்டர் கொடுத்துருக்கான். இந்த லெட்ரு அவனா எழுதியிருக்கான். முன்ன அவனுக்கு படிக்க தெரியாது, அதாவது அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்கான். கையெழுத்து நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து எழுத சொல்லியிருக்கேன். அவன் அவனை விட மூணாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கானாமா. அதனால கொஞ்சம் குழப்பி எழுதி விட்டு இப்படி வந்து போச்சு. இப்போ லெட்டர் அவனை எழுதிட்டு வந்திருக்கான். இதை படிச்சுப்புட்டு ஒரே ஒரு பதில் லெட்டர் மட்டும் எழுதி கொடு.
நீ என்ன இதுதான் எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன லெட்டர் வாங்கிட்டு வர்றது, அப்புறம் கொண்டு வந்து கொடுக்கறது, பதில் லெட்டர் எழுதி கொடுக்கறது, இது எதுவுமே எனக்கு பிடிக்கல.
இந்த ஒரு தடவை மட்டும் கோச்சுக்கிறாதுல, ஃபர்ஸ்ட் படிச்சு பாரு. படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் லெட்டர் பதில் லெட்டர் எழுதுறதா வேண்டாமான்னு முடிவு செய்வோம்.
என்னமோ பண்ணு கொண்டா. நானே படிக்கிறேன், சத்தமா படிக்கிறேன். அன்புள்ள தமிழரசிக்கு ரவி எழுதி கொள்வது. என்னை மன்னிச்சுக்கங்க, என்னை மன்னிச்சுக்கங்க, என்னை மன்னிச்சுக்கங்க, என்னை மன்னிச்சுக்கங்க. ச்சே பாவம் தானே, எம்பிட்டு மன்னிப்பு. நம்ம சிரிச்சிருந்துருக்கவே கூடாது. நம்ம எதுக்கு சிரிக்கிறோம்னே தெரியாம மனசுக்குள்ள ஆசையை வளர்த்துக்கிட்டேன் போல.
மேலே படி.
என்னை மன்னிச்சுக்கோங்க. அதாவது நான் அஞ்சாம் கிளாஸ் வரைக்குமே படிச்சிருக்கேன், அந்த அளவுக்கு படிப்பறிவு இல்லை. என் கையெழுத்து நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டுதே என் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து எழுத சொன்னேன். அவன் இப்படி கோக்குமாக்கா எழுதி கொடுப்பான்னு எனக்கு தெரியாது. அது மூலமாக நீங்கள் எதுக்கு சிரிச்சிங்கன்னு கூட அதை என்னால் கண்டுபிடிக்க முடியாமல் நானும் சந்தோஷப்பட்டுட்டேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடியே உங்களை பற்றி உங்கள் அக்கா நிறைய உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போது உங்களை பார்த்ததுக்கப்புறம் உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. கட்டிக்கிட்டா உங்களை தான் கட்டிக்கிட்டேன்னு ஒரு ஆசை. உங்கள் பதில் லெட்டருக்காக நான் காத்துக்கிருப்பேன். கண்டிப்பாக ஒரு பதில் லெட்டர் எழுதி கொடுங்க. இப்படிக்கு ரவி. இப்படிதான் எழுதியிருக்கு.
ச்சே, அவனை பார்த்தா எனக்கே பாவமாத்தே இருக்கு. ஏதோ கையெழுத்து நல்லா இருக்காதுன்ற இதில் அவன்கிட்ட கொடுத்து எழுத சொல்லியிருக்கேன். இதில் என்ன இருக்குது? ஒரு பதில் லெட்டர் எழுதி கொடுவேன்.
அக்கா எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லைக்கா. எனக்கு முதல்ல இந்த லவ்னா என்னன்னே தெரியாது. ஏன் இப்படி பண்ணுற? காதல் கத்திரிக்காய் ஒன்றுமே விளங்கலக்கா. இதெல்லாம் என்னோட ஒரு மாதிரி இருக்குக்கா எனக்கு.
என்னவா இருந்தா என்ன, அந்த பையலை பார்த்தா பாவமாக இருக்குது. ஒரே ஒரு பதில் லெட்டர் மட்டும் எழுதி கொடு. எழுதி கொடுத்து அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான். அதுக்கப்புறம் நடக்கிறத பார்த்துக்குருவோம். நம்ம அப்பா கிட்டையும் பேசியாச்சுல.
நீங்கள் முதல்ல எதுக்கு என்கிட்ட கேட்காம இதெல்லாம் செய்கிறிய? எனக்கு பிடிச்சிருக்கணும்ல, எனக்கு பிடிச்சிருந்தா தான் எதையுமே செய்ய முடியும். இப்படி கேட்காம எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கிறோம், அப்புறம் வந்து இப்படி போக்கா.
சரி சரி கோவப்படாத. என்னைக்கா இருந்தாலும் கல்யாணம் கட்டிக்க தானே போற. இந்த மாதிரி ஒரு நல்ல பையலை கட்டுறதுல தப்பு ஒன்றும் இல்லைல்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். அந்த பையன் பாவம். உன்னை அந்த பையனை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன்ல, ஒரே ஒரு பதில் லெட்டர் மட்டும் எழுதி கொடுல. நான் கொண்டு போய் கொடுத்தேன்னு வச்சுக்கோ, அவன் பிடி சந்தோஷப்படுவேன். ஒரே ஒரு பதில் லெட்டர். ம்
ஆனால் எனக்கு என்ன எழுதுறதுன்னு தெரியலையே. நீ சொல்லுவே.
லெட்டர் படித்தது நீ தானே, உனக்கு எப்படி எழுதணும்னு தெரியாதா?
நான் தான் படிச்சிடலன்னு சொல்லலை, அதுக்காக பதில் லெட்டர் எப்படி எழுதுறதுன்னு எனக்கு என்ன தெரியும்? இது எனக்கு பிடிக்கவே இல்லைங்கிற நீ எழுதி கொடுங்குற, அப்போ நீயே சொல்லு, ஏதாவது ரெண்டு வார்த்தை சொல்லி எழுதுறேன்.
அவன் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறான்ல, உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தை எழுது. அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கும் அப்படிங்கிறத மட்டும் எழுது, வேற ஒன்றும் வேணாம். அதை மட்டும் எழுதி வேண்ட கூட நான் கொண்டு போய் கொடுத்துட்றேன். அதை கொடுத்துட்டு அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான். பிடிச்சிருக்குன்னு மட்டும் சொல்லு, வேற எதுவும் சொல்ல வேணாம். அதுவே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி
சரி நீ எழுது, நான் அப்படி உட்காந்து பூ கட்டுறேன்.
ம். அன்புள்ள ரவிக்கு தமிழரசி எழுதி கொள்வது. உங்களுக்கு எப்படி என்னை பிடிக்குமோ அதே போன்று எனது அப்பா அம்மாவிற்கு உங்களை பிடித்தால் எனக்கும் பிடிக்கும். அதனால் உங்களை எனக்கு பிடிக்கும். நான் அந்த கடிதத்திற்கு எதுவும் நினைக்கவில்லை. சிரிப்பு தான் வந்தது, அதனால் தான் சிரித்தேன். மற்றபடி வேறு ஒன்றுமில்லை. இப்படிக்கு அன்புள்ள தமிழரசி.